ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இதுதான் எங்கள் பாண்டு. இதில் வந்து Kendai meen போட்டிருக்கோம். இதுதான் அன்றைக்கி பிடிச்சோம்ல ஃபஸ்ட்டு வீடியோவில், அது இந்த பாண்டில் தான் பிடிச்சது. அப்புறம் இந்த பாண்டில் வந்து பெறாலும் அந்த துள்ளு மீன் மில்க் fish உம் இருக்குது. இதை வந்து நாளைக்கு பிடிக்க போகிறோம். இன்றைக்கி தண்ணி வந்து வேறு பாண்டுக்கு மாற்றிட்டுருக்கோம். நாளைக்கு பிடிச்சி தான் அதை நாங்கள் எடுத்து காட்டுறோம் என்ன சைஸுன்ட்டு பார்க்கலாம். மோட்ரு போயிட்டுருக்கு, நான் உங்களுக்கு காட்டுறேன். தண்ணி போயிட்டுருக்கு. இதுலேயும் Kendai meen இருக்குது. மொத்தம் 6 பாண்ட் இருக்குது எங்களில். இதில் தான் விரால் இருக்குது. விராலும் துள்ளு மில்க் fish உம் இருக்குது. மோட்ரு வந்து இன்னொரு பாண்டுக்கு தண்ணி போயிட்டுருக்கு. ஷிஃப்ட் பண்ணுறோம் அந்த தண்ணியை அப்படியே. பாருங்க, இதில் வந்து ரோகு வந்து ஒரு 1000 meen விட்டுருக்கோம் இந்த பாண்டில். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, நன்றி.